வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது என்ன கேட்டிங்கன்னா, இதுக்கு தான் பத்தல் போடுறது. அதாவது மீன் பிடிக்கிறதுக்கு அந்த காலத்தில் வந்து எத்தனையோ முறைகளில் நம்ம மக்கள் மீன் பிடிச்சாங்க.
தண்ணி மீன் இருக்கிற தண்ணி ஏறுவாங்க.
இதுவும் ஒரு முறை.
இந்த தண்ணியே போதும் கெளுத்திக்கலாம்.
அதில் பத்தக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
இதை அந்த அது அங்க இருக்கா?
பத்தக்கட்டை அந்த ப ஊதா கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பதிச்சு அதில் ஓட்டை ஓட்டையாக இருக்கும்.
நேற்று நேரம் தண்ணி அடைச்சிட்டு கொஞ்சம் போல போச்சு.
அதுக்குள்ள தண்ணியை விட்டு அப்படியே தண்ணி போகும்போது மீன் வந்து சந்தோஷத்தில் அந்த எதிர் அது எதிர் தண்ணியில் வந்து அதை எதிர்நீச்சல் அடித்து
நேற்று நேரம் டேம் வெட்டுறதுக்கு பார்த்தோம், கொஞ்சம் போல போச்சு.
அந்த கெளுத்தி அந்த அடி பூச்சி மாதிரி இருக்கும்.
வந்து அதுக்குள்ளே பதிச்சிருக்க அந்த சட்டிக்குள்ளே விழுகும்.
அந்த அளவு
பாருங்கள், குறுக்க வந்து அதை அப்படியே மறைச்சி தண்ணியவே மறைச்சி அடைச்சி தண்ணியை கொஞ்சம் பாதியாக விட்டு மேலே ம பாதியாக விட்டு மீதியை பூராமே இந்த பத்தலுக்குள்ளே தான் தண்ணி விடணும். களிமண்ணை வச்சு நல்லா வலு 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 வலுன்னு பூசி உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ப சட்டியை பதிச்சு நம்ம போட்டோம்னா மீனுங்க பூராமே அப்படியே விளையாண்டுக்கிட்டே வந்து அந்த சட்டிக்குள்ளே விழுந்துடும்.
உனக்கு ஃபுல்லா தேன் கழுத்தியே பாதி மீனை சாப்பிட்டு போயிருந்தா.
விழுந்தோம்னா நமக்கு வந்து மீன் பிடிச்சிடலாம்.
சின்ன சின்ன மீன் கூட அதுவும் சாப்பிடுவா தேன் கழுத்தி.
இது வந்து ஒரு முறை நம்ம மீன் பிடிக்கிறதுல அந்த காலத்தில் நம்ம மக்கள் வந்து பிடிச்ச ஒரு முறை.
அதே வருது போல.
இப்போ பாருங்கள், அந்த சட்டியில் பாருங்கள், வெறும் அந்த ஐர மீனுங்க, நிறைய ஃபுல் அண்ட் ஃபுல் ஐர மீன் தான். அதில் வேறு பெரிய மீனுங்கள்லாம் கிடையாது. பாருங்களேன், பூராமே ஐர மீன். ஐர மீன்லாம் கிலோ ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு விற்கிது. ரொம்ப ஒரு காஸ்ட்லியான மீன் தான் விழுந்திருக்குது. நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.